சிவன் கோயிலில் நமக்கு தெரிஞ்ச ஒரு நந்தி இருப்பார், ரெண்டு நந்தி இருப்பார். ஆனால் சிவன் கோயில், எல்லா சிவன் கோயிலையும் பெரும்பாலும் 5 நந்திகள் வரை இருப்பார்கள். 5 நந்திகள் நிச்சயமாக இருப்பார்கள். நந்தி என்பவர் யார்? நம் உடம்புல நந்தி பகவான் எங்கே இருக்கின்றார்? நந்தி இல்லாத சிவன் கோயில் தமிழ்நாட்டில் ஒன்று உள்ளது, அது என்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் விரிவாக ஒரு சூட்சும விளக்கத்தை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த பதிவு எத்தனை பேர் பார்க்க போறாங்கன்னு தெரியல. ஆனால் 10 பேர் பார்த்தாலும் நமக்கு அது சந்தோஷமே. ஏன்னா இது பதிய வைக்கணும், இதை பற்றி பேசணும் அப்படிங்கிறது நம்முடைய விருப்பம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ ஆர்வம் இருக்கோ பார்க்கட்டும். சிவ ஆகமங்களின் அடிப்படையிலேயே நமது சிவன் கோயில்கள் அனைத்துமே கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த ஆகமங்களின் அடிப்படையில தான், அதாவது சிவ ஆகமங்களின் அடிப்படையில தான் சிவன் கோயில்களில் 5 நந்திகள் வரை பிரதிஷ்டை செய்கிறார்கள். என்னென்ன நந்தி அப்படின்னு பார்ப்போம். முதல்ல போகநந்தி. போகநந்தி அல்லது அபூர்வ நந்தி அப்படின்னு பேர் இவருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியே அமைத்திருப்பார்கள். போகம் என்றாலே இன்பம் என்று பொருள். இந்த உடலையே கோயிலின் வடிவில் நமது ஆகமங்கள் உருவகப்படுத்துகின்றன. நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்து வகையான இன்பமும் இந்த உடலுக்கு வெளியே மட்டுமே அனுபவிக்க முடியும். இன்பமும் துன்பமும் நமது ஆன்மாவுக்கு இல்லை என்பதை உணர்த்துவதற்காகவே போகநந்தி கோயிலுக்கு வெளியே நிறுவப்பட்டுள்ளார். அதுக்கடுத்தாப்புல பிரம்மநந்தி, வேதநந்தி. இதை சுதை சிற்பமாக சிவன் கோயிலின் பிரகார மண்டபத்தில் வைத்திருப்பார்கள். வேத ஆகம உபனிஷதங்களின் வடிவங்களாக இந்த நந்தி நிறுவப்பட்டுள்ளது. வேத ஆகமத்தின் மூலம் நாம் பிரம்மத்தை அடையலாம் என்று உணர்த்துவதற்காகவே பிரம்ம நந்தி நிறுவப்பட்டுள்ளது. அதுக்கடுத்தாப்புல ஆன்ம நந்தி. இவரே பார்த்தீங்கன்னா கோயிலின் பிரதான வாயில இருப்பார். பரமாத்மாவே ஜீவாத்மா எனும் ஆன்ம வடிவில் உருவெடுத்திருக்கின்றார் அப்படின்னு உணர்த்துவதற்காகவே இந்த ஆன்ம நந்தியை கோயிலின் கொடிமரத்தின் அருகே நிறுவப்பட்டுள்ளார். பிரதோஷ காலத்துல அனைத்து பூஜைகளும் ஏற்கக்கூடிய நந்தி இந்த நந்தியை ஏற்றுக்கொள்வார். பிரதோஷ காலத்துல சிவனும் சக்தியும் நந்தி தேவனுக்கு கொம்புகளின் இடையில் நடனமாடுவதாக ஐதீகம். இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது ஆன்மாவின் மூலமே நாம் பரமாத்மாவை அடைய முடியும் என்பதே ஆகும். நமது ஆன்மாவிற்கே பிரதோஷ பூஜை செய்யப்படுகிறது. இந்த ஆன்மாவை வணங்குவதன் மூலமாக நாம் பல்வேறு விதமான கஷ்டங்களிலிருந்து வெளியே வந்து விடலாம் என்பதை குறிப்பதற்காகவே மாதந்தோறும் பிரதோஷ வழிபாடு கோயிலில் செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. அதுக்கடுத்தாப்புல மால்விடை நந்தி. கொடிமரத்திற்கும் மகா மண்டபத்திற்கும் இடையில் இந்த நந்தி அமர்ந்திருப்பார். மால் என்றால் திருமால் மட்டும் கிடையாது, காதல், ஆசை, காமம் அனைத்தையும் குறிக்கும். விடை என்றால் பதில் மட்டும் கிடையாது, உத்தரம், இறுதி என்றும் அர்த்தமாகுது. அனைத்து விதமான ஆசைக்கும் இறுதி வடிவம், இறுதி விடை பரம்பொருள் மட்டுமே என்று சுட்டி காட்டுவதற்காக இந்த மால்விடை நந்தி நிறுவப்பட்டுள்ளார். அதற்கடுத்தாப்புல இறுதியாக தர்மநந்தி, கைலாச நந்தி என்றும் அழைக்கப்படுவார். இவரே சிவனுக்கு அருகில, சிவனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நந்தி ஆகும். இப்போ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும்.
போகநந்தி போகத்தை துறந்து பிரம்மத்தை அறிந்து தெளிந்து பிரம்ம நந்தியாக இருந்து ஆன்மாவை புனிதப்படுத்தி ஆன்ம நந்தியாக அமர்ந்து மால்விடை நந்தியாக அனைத்து ஆசைக்கும் இறுதி வடிவம் பிரம்மமே என்று அறிந்து உணரும் பொழுது நமது ஆன்மா சுக்தி அடைந்து தர்ம நிலையில் அந்த கைலாச பதவியை அடையும் என்பதற்காகவே 5 நந்தியை கோவிலில் நிறுவப்பட்டுள்ளார்கள். மறுபடியும் சொல்றேன், போகத்தை துறந்து போக நந்தியாக இருந்து பிரம்மத்தை அறிந்து தெளிந்த பின்பு பிரம்ம நந்தியாக அமர்ந்து ஆன்மாவை புனிதப்படுத்தி ஆன்ம நந்தியாக இருந்து மால்விடை நந்தியாக அனைத்து ஆசைக்கும் இறுதி வடிவம் பிரம்மமே என உணர்ந்து நமது ஆன்மா சுத்தி அடையும் பொழுது தர்ம நிலையில் அந்த கைலாச பதவியை நாம் அடைய முடியும் என்பதற்காகவே 5 நிலைகளில் 5 நந்தியை நமது முன்னோர்கள் ஆகம விதியின்படி நிறுவியுள்ளார்கள். இதை குறிப்பதற்காகத்தான் 5 நந்தி நமது கோயிலில் இருக்குது. ஆக நந்தி என்பது யாரை குறிக்குது, எதை குறிக்குது அப்படின்னா நமது ஆன்மாவையே நந்தி என்பது குறிக்கின்றது. நிறைய பேரால இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களுக்காக ஒன்று சொல்றேன் கேட்டுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் திருப்பெருந்துறையில் அமைந்துள்ள ஆத்மநாதர் கோயில் 1100 வருடங்களுக்கு முந்தைய பழமையானது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் இங்கே தான் திருவாசகம் எழுதினார். மாணிக்க வாசகர் சிவனே குருவாக வந்து மாணிக்க வாசகருக்கு அருள் தந்த ஸ்தலம் இந்த திருத்தலமாகும். இது மிக மிக பழமையான தலம். இந்த மாணிக்க வாசகர் முக்தி அடைந்ததும் இந்த திருத்தலத்திலேயே. அம்பிகையின் பெயர் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அம்பிகையின் பெயர் யோகாம்பிகை. இதன் பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா நமது தேக சக்தியை தான் நம்ம சக்தி என்று அம்பாள் என்று உருவம் கொடுத்து வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய இறை சக்தியை தான் வணங்குகின்றோம். இவளே சித்தர்கள் வணங்கிய பாலாம்பிகை எனும் அம்பிகையாகும். ஆக இந்த தேக சக்தியை யோகத்தின் மூலமாக சித்தி பெற்று அமரும் பொழுது சிவம் எனும் ஆன்மாவையே பிரம்மமாக மாற்றலாம் என உணர்த்திய ஸ்தலம் இந்த திருத்தலமாகும். ஆக இங்கு ஆன்மாவையே நாம் வணங்குவதால இங்கே தனியாக ஆன்மாவை குறிக்கக்கூடிய நந்தி கிடையாது. இந்த சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய ஆத்மநாதருக்கு சிவ உருவமே கிடையாது. அங்கே உருவமே இல்லாமல் வெறுமனே பீடத்தை மட்டும்தான் நாம வணங்கி வந்து கொண்டிருப்போம் இந்த திருவிடைமருதூர் சென்றால். இது ஒரு விசேஷமான கோயில். யோகாம்பிகைக்கும் பார்த்தீங்கன்னாலும் அங்கே உருவம் கிடையாது, அம்பாளுக்கும் உருவம் கிடையாது, அம்பாளுடைய திருப்பாதம் மட்டுமே இருக்கும். ஆக நமது உடம்பில் இருக்கக்கூடிய சக்தியை சித்தியின் மூலமாக ஆன்ம பலம் பெற வைத்து சிவமாக மாற்றுவதால நாம் ஆத்மநாதனாக மாறுகின்றோம் என்பதை உணர்த்துவதற்காக தான் இந்த கோயிலில் வெறுமன பீடத்தை மட்டும் வைத்து வணங்கி கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆக இங்கே தனியாக ஆன்மாவை குறிக்கக்கூடிய நந்தி இந்த கோயிலில் கிடையாது. ஆன்ம ரூபமாக நாம் இறைவனையே வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் புழுங்கரிசி படையல் தினந்தோறும் 6 வேளையும் புழுங்கரிசி படையல் தான் செய்கிறாங்க. ஏன்னா மற்ற கோயிலெல்லாம் பச்சரிசி தான் இறைவனுக்கு படைப்பார்கள். நான் இந்த கோயிலில் புழுங்கரிசி படையலும் பாற்காய் கீரை சேர்த்து படையலாக படைக்கப்படுகின்றது. இந்த கோயிலில் தரக்கூடிய பிரசாதத்தை 11 வாரங்கள் தொடர்ந்து சாப்பிட்டா டயபெட்டிஸ் கண்ட்ரோல் ஆகும். டயபெட்டிஸ்னால் ஏற்படக்கூடிய கடுமையான விளைவுகள் நிச்சயமாக குறையும். அதே போல் இங்கே தீபாராதனை செய்யும் பொழுது தீபாராதனை தட்டு கோயிலுக்கு சன்னதிக்கு வெளியில், அதாவது இறைவனுடைய கர்ப்ப கிரகத்துக்கு வெளியில் வர்றது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே தீபம், அதாவது நாம் ஆன்மாவைய தீபமே நமது உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா வடிவில் இருக்கின்றது. அதனால தீபத்தை நம்ம கிட்ட கொண்டு வருவதே இல்லை. ஏன்னா நாமளே ஆன்மாவாக இருக்கும். உள்ளே இருக்கிற ஆன்மா தான் நமக்குள்ளேயும் இருக்குது. கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா, ஆத்மநாதராக இருக்கக்கூடிய ஆன்மாவே நமது உடம்பிற்குள்ளும் இருக்கின்றது என்பதை குறிப்பதற்காகவே. சரி நண்பர்களே, இது எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாக்கியம் இருக்கக்கூடியவர்கள் இந்த வீடியோவை பார்ப்பாங்க, புரிஞ்சுக்குவாங்க. இதை பற்றி நிறைய சிந்திச்சு உங்களுக்கு என்ன தோணுதோ அடுத்த நிலையை நோக்கி போங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.